Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ஸில் அடுத்தடுத்து சூப்பர்பான அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு கூலியோட சின்ன சின்ன அப்டேட்ஸ் பார்த்துருவோம். நேற்று ஈவினிங் இந்த படத்தோடைய ஒரிஜினல் சவுண்ட் ட்ராக் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்தது. யூடியூப்பில் இருக்குது, அவைலபிளாக இருக்குது, பாருங்கள். இன்று ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா மோனிகா பாடல் வீடியோ சாங் இன்று ஈவினிங் ரிலீஸ் ஆக போகுது. அது ஆஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ sun pictures ஓடிடியில் படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. அது ஒரு பக்கம் ரஜினி சாரோட ஃபேன்ஸ்க்கெல்லாம் பயங்கரமான ஒரு குஷியான ஒரு விஷயமா தான் இருக்குது. இதற்கு இடையிலே ஒரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். தான் வந்து மதராசி படத்தை பற்றி ரஜினி சார்கிட்ட பேசினதாகவும் அவர்கிட்ட இருந்து ஒரு அப்ரிசியேஷன் கிடைச்சதாகவும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதில் ரஜினி சார் சொன்ன வார்த்தைகளை அவர் வந்து அப்படி குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. My God, excellent, என்ன பர்ஃபார்மன்ஸ், என்ன ஆக்ஷன், சூப்பர் சூப்பர் எஸ்கே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஆக்ஷன் ஹீரோ ஆகிட்டீங்க, காட் பிளஸ் காட் பிளஸ் அப்படின்ற மாதிரி ரஜினி சார் வந்து ஃபோனில் காலில் சொன்னதாகவும் அது வந்து தனக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு ஹார்ட் ஃபெல்ட் மூமெண்ட்டாக இருந்தது. ரஜினி சார் கிட்டேருந்து அந்த பேசும்போது அவரோட ட்ரேட்மார்க் லாஃப் அது எப்போதுமே அது வேற லெவல், லவ் you தலைவா அப்படின்ற மாதிரி சிவகார்த்திகேயன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் தன்னை வந்து பாராட்டின அந்த ஒரு விஷயத்தை வந்து அந்த தருணத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அவர் வந்து ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. ஸோ மதராசிப்பட்டினம் இப்போ சினிமா தேட்டரில் ஓடின்னு இருக்குது. ஸோ இந்த தருணத்தில் தான் ரஜினி சார் தனக்கு கால் பண்ணி அவர் வந்து பாராட்டினதாக அவர் வெளிப்படையாக இந்த இடத்துல வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆக்ஷன் ஹீரோவாக ஆகிட்டீங்க Siva, so God bless God பிளஸ்னு அவர் சொன்ன அந்த ஒரு தருணம். அதுவும் இல்லாமல் சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து கூலி படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ரஜினி சாரை போய் சந்தித்து பேசின அந்த புகைப்படமும் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் காட்டு தீயை போல் வைரலாக இருக்குங்க. ஸோ இது வந்து அன்எக்ஸ்பெக்டட், இது வந்து நம்ம யாருமே எதிர்பார்க்கல. ஸோ பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். ஒருவேளை இந்த ஒரு நிகழ்வு நடந்ததுனால தான், அதாவது சிவகார்த்திகேயன் வந்து ரஜினி சாரை போய் செட்டில் போய் மீட் பண்ணி பேசின இதெல்லாம் பார்த்த சில பேர் தான் சினிமா இண்டஸ்ட்ரியில் அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சியில் ரஜினி சாருக்கு பதிலாக சிவகார்த்திகேயன் நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி ரூமர் கிளப்பி விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த படம் வர டைம்லலாம் அதுதான் பயங்கரமாக போயிருந்தது. ஃப்ளாஷ்பேக் காட்சியில் சிவகார்த்திகேயன் தான் வர்றாரு. அது ஏன்னா இந்த ஒரு புகைப்படம், ஏன்னா அது இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு, மேபி அந்த டைமில் அது வந்து நேரில் பார்த்தாங்க, இந்த விஷயத்தை தெரிஞ்சவங்க சிவகார்த்திகேயன் ரஜினி சார் மீட் பண்ணியிருக்காரு, அவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் சிவகார்த்திகேயன் இருந்தாருன்றதுனால அந்த ரூமரை கிளப்பி விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.